ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. என் அன்பு நண்பர்களே, உங்கள் தோட்டம், வீட்டின் வாயில் அல்லது வீட்டின் ஓரங்களில் பழைய படுக்கை, மேசை அல்லது அலமாரியின் கீழ் திடீரென குருவி தோன்றுவது என்ன அர்த்தம் என நீங்கள் ஒருபோதும் யோசித்துள்ளீர்களா? இது சாதாரண சம்பவமல்ல. குருவிகள் மழைக்காலத்தில் அதிகமாக காணப்படுகின்றன. பெரும்பாலும் தண்ணீர் மற்றும் ஈரமான இடங்களில் காணப்படுகின்றன. ஆனால் இது உங்கள் வீட்டில் தோன்றும் போது அது வெறும் சூழ்நிலை அல்ல, பல ஆழமான குறியீடுகளை இது கொண்டு வருகிறது. ஜோதிஷ்ய சாஸ்திரம் மற்றும் நமது புராணங்களில் குருவியை பற்றிய பல ரகசியங்கள் கூறப்பட்டுள்ளன. சில இடங்களில் இது செல்வம் மற்றும் வளத்தின் குறியீடாக கருதப்படுகிறது. சில இடங்களில் இது வரும் நல்ல வசதிகள் மற்றும் தீவாசவுகளை குறிக்கிறது. உங்கள் வீட்டில் குருவி தோன்றுவது லக்ஷ்மி அம்மாவின் வருகைக்கான குறியீடா அல்லது அது வரும் மாற்றத்தின் குறியீடா? நமது குரு முனியார் கூறும் திடீரென குருவி தோன்றினால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய நிகழ்வு நடக்கவுள்ளது என்பதை அது குறிக்கிறது. அந்த நேரத்தில் சிறிய ஒரு வழிமுறையைச் செய்யினால் உங்கள் அதிர்ஷ்டத்தின் ஓட்டை மாற்றப்படலாம். குரு முனியார் கூறுகிறார், இந்து சமய சாஸ்திரங்களில் தேவிகள் மற்றும் தெய்வங்களோடு மட்டுமல்லாமல் இயற்கை, பறவைகள் மற்றும் சிறிய உயிர்களுக்கும் விசேஷமான முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. உதாரணமாக, சிங்கசார தெய்வத்தின் வாகனம் எலிப்பன்றி என்பது போல் குருவியை மழை மற்றும் உற்பத்தியின் குறியீடாக கருதுகிறார்கள். இது வாழ்க்கையில் முன்னேற்றம், வளம் மற்றும் செல்வம் கொண்டு வரும் உயிராகும். மாணவர்கள், உங்கள் வீட்டில் திடீரென குருவி தோன்றினால் அதை முற்றிலும் புறக்கணிக்காதீர்கள். குருமுனியார் கூறுவது போல் அந்த நேரத்தில் நீங்கள் அதற்கு ஒரு குறிப்பிட்ட உணவை கொடுங்கள். இது செய்தால் உங்கள் வாழ்க்கையின் பல பிரச்சனைகள் மெதுவாக தீர்ந்து வீட்டில் மகிழ்ச்சி மற்றும் செல்வம் நிலைத்திருக்கும். அதற்காக நீங்கள் அறிய விரும்பினால் அந்த உணவு என்ன, அதை குருவிக்கு கொடுத்தால் உங்கள் வாழ்க்கையின் அனைத்து தடைகள் நீங்கும். வீடியோ முழுவதும் எங்களுடன் இருங்கள். முன் செல்வதற்கு முன் நீங்கள் மாதா லக்ஷ்மியின் ஆசீர்வாதம் எப்போதும் உங்களுக்கு கிடைக்க விரும்பினால் இந்த வீடியோவை ஒரு லைக் செய்து உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் கமெண்ட் பாக்ஸில் ஜெய் லக்ஷ்மி மாதா என எழுதி உங்கள் வருகையை பதிவு செய்யுங்கள். இந்து சமயத்தில் முதன்மையாக பூஜ்யமான தெய்வம் கணேசர் தனது வாகனமாக எலியை மூஷ்கராஜ் தேர்ந்தெடுத்தார். நமது வீடுகளில் எலிகள் பெரும்பாலும் காணப்படுவது போலவே மழைக்காலத்தில் குருவிகளும் அதிகமாக காணப்படுகின்றன. குருவி தண்ணீர் மற்றும் ஈரமான இடங்களை விரும்பும் உயிராகும். பெரும்பாலும் குளம், கிணறு மற்றும் வயல்கள் அருகே காணப்படுகின்றன. ஆனால் சில நேரங்களில் இது தனது இடத்தை விட்டு உங்கள் தோட்டம் அல்லது வீட்டிற்கு வரலாம். உலகில் குருவிகள் காணப்படும் வீடுகள் எப்போதும் வாழ்க்கை மற்றும் நேர்மறையான சக்தியால் நிரம்பியவையாக இருக்கும். இந்த உயிர் இயற்கையில் சமநிலை உருவாக்க முக்கியமானதாக கருதப்படுகிறது. மலர் மற்றும் நாய் போன்ற விலங்குகள் குருவியை சாப்பிட விரும்ப மாட்டார்கள். ஏனெனில் குருவியின் உடலில் ஒரு விசேஷமான வாசனை உண்டு, அது அவர்களுக்கு பிடிக்காது. அறிவியல் பார்வையில் வீட்டில் குருவி வருவது அந்த இடத்தின் சுற்றுச்சூழல் தூய்மையுடனும் நீரின் தன்மையுடனும் இருக்கிறது என்பதை காட்டுகிறது. ஆனால் மத சாஸ்திரத்தில் இதற்கு இன்னும் ஆழமான முக்கியத்துவம் கூறப்பட்டுள்ளது. மத கிரந்தங்களின்படி குருவியை மழை மற்றும் வளத்தின் குறியீடாகவும் மாதா லக்ஷ்மியின் வருகையின் சான்றாகவும் கருதுகின்றனர். மாணவர்களே, உங்கள் வீட்டில் திடீரென குருவி தோன்றினால் அது உங்கள் வாழ்விற்கு நல்ல சான்றாகும். இது உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, செல்வம் மற்றும் செழிப்பு வரப்போகிறது என்பதை குறிக்கிறது. குரு முனியார் கூறும் போல் குருவி மாதா லக்ஷ்மியின் செய்தி வாகனமாகும். அது உங்கள் வீட்டில் தோன்றினால் உங்கள் அதிர்ஷ்டத்தின் பூட்டு திறப்பதாக கருதவும். குரு முனியார் கூறுகிறார், காலை எழுந்தவுடன் உங்கள் தோட்டத்தில் அல்லது வாசலில் குருவி தோன்றினால் அதை லக்ஷ்மி கிருபையின் குறியீடாக கொள்ளுங்கள். அதுவே அந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில் பணம் மற்றும் வளம் சேரவுள்ளதாக குறிக்கும். மாணவர்களே, இரவில் உங்கள் வீட்டின் தோட்டம் அல்லது சுற்றுப்புறத்தில் குருவி தோன்றினால் அதை சாதாரண சம்பவமாக எண்ண வேண்டாம். குரு முனியார் கூறும் போல் இரவில் குருவி தோன்றுவது உங்கள் வாழ்க்கையில் இதுவரை இருந்த அனைத்து பிரச்சனைகளும் மெதுவாக தீரப்போகின்றன என்பதை குறிக்கிறது. இது அர்த்தம் உங்கள் வாழ்க்கையில் இனி வெறும் நல்லவை நிகழப்போகின்றன. குரு முனியார் மேலும் கூறுகிறார், நீங்கள் நின்றிருந்தாலும் உட்கார்ந்திருந்தாலும் திடீரென ஒரு குருவி உங்கள் சுற்றிலும் சுற்றி நடக்கிறது அல்லது உங்களை சுற்றி வந்த பின் வெளியே செல்கிறது என்றால் இது ஒரு பெரிய குறியீடாகும். இதன் பொருள் நீங்கள் பெரிய சிக்கல் அல்லது பிரச்சனையில் சிக்கப் போகிறீர்கள். ஆனால் அந்த சிக்கலை குருவி தன் குறியீட்டின் மூலம் நீங்கள் தவிர்த்துள்ளீர்கள். மேலும் இது திடீரென வரும் பணம் மற்றும் அதிர்ஷ்டத்தின் குறியீடாகவும் கருதப்படுகிறது. மேலும் மாணவர்களே, தீபாவளி நாளில் உங்கள் வீட்டில் குருவி தோன்றினால் இது இன்னும் அதிகமாக நன்மை குறியீடாக கருதப்படுகிறது. தீபாவளி நாளில் மாதா லக்ஷ்மியின் விசேஷ பூஜை நடக்கிறது. அந்த நாளில் லக்ஷ்மி தாயார் நமது பூமியில் சுற்றி வருகின்றார் என்று நம்பப்படுகிறது. இதுபோல் தீபாவளி இரவில் குருவி உங்கள் வீட்டில் தோன்றினால் இது மாதா லக்ஷ்மி தாயார் உங்கள் வீட்டில் வந்து நிரந்தரமாக வசிக்கிறார் என கருத வேண்டும். குரு முனியார் கூறுகிறார், சாதாரண நாளிலும் உங்கள் வீட்டில் அல்லது தோட்டத்தில் குருவி தோன்றினால் நீங்கள் செய்ய திட்டமிட்ட எந்த பணியும் அந்த நாளில் வெற்றியடையும். இது உங்கள் முயற்சிகள் இப்போதிலிருந்து தோல்வியடையாது என்பதை குறிக்கிறது. குருவி இயற்கையில் நேர்மையாகவும் சாதாரணமாகவும் கருதப்படுகிறது. பெரும்பாலும் தோட்டம் மற்றும் கதவுகளின் அருகே காணப்படுகிறது. ஆனால் மாணவர்களே, எந்த நாளிலும் குருவி உங்கள் வீட்டின் முக்கிய கதவிலிருந்து உள்ளே வந்தால் இதை மிகச்சிறந்த குறியீடாக கருதுங்கள். இதன் பொருள் அந்த ஆண்டில் உங்கள் வீட்டில் பணக்குறைவு இல்லை, லக்ஷ்மி கிருபை எப்போதும் நிலைத்து இருக்கும் என்பதாகும். எனவே குருவி உங்கள் வீட்டில் தோன்றினால் அதற்கு மரியாதை காட்டுங்கள் மற்றும் அது பசிக்காதிருக்க கவனம் கொள்ளுங்கள். குருவி வெறும் உயிரல்ல, அது மாதா லக்ஷ்மியின் செய்தி வாகனமாகும். அது உங்கள் வாழ்க்கைக்கு மகிழ்ச்சி, செல்வம் மற்றும் அதிர்ஷ்டம் கொண்டு வருகிறது. மாணவர்களே, உங்கள் வீட்டில் குருவிகள் அடிக்கடி வருகிறார்கள் அல்லது உங்கள் தோட்டத்தில் அவர்கள் வாழ்கின்றனர் என்றால் இதை நல்ல குறியீடாக கருதுங்கள். ஆனால் குரு முனியார் கூறுகிறார், அப்படி நேரத்தில் நீங்கள் ஒரு சிறிய வழிமுறையை செய்ய வேண்டும். இந்த வழிமுறை மாதா லக்ஷ்மியை திருப்திப்படுத்தும். உங்கள் வீட்டில் செல்வம் மற்றும் மகிழ்ச்சி எப்போதும் நிலைத்திருக்கும். மேலும் உங்கள் குடும்பத்தின் அனைவரின் முன்னேற்றத்தில் எந்த தடையும் ஏற்படாது. நீங்கள் நினைத்த வேலைகள் ஒவ்வொன்றாக வெற்றி பெறும். குரு முனியார் கூறுகிறார், உங்கள் வீட்டில் குருவி தோன்றினால், குறிப்பாக தீபாவளி நாளில் தோன்றினால், இந்த வழிமுறையை எந்த வெள்ளிக்கிழமை நடக்க வேண்டும்? வழிமுறை 1. ஒரு வெள்ளிக்கிழமையில் ஒரு தேங்காய் கொண்டு மாதா லக்ஷ்மியின் கோவிலுக்கு உயர்த்துங்கள். கோவிலுக்கு செல்ல முடியாவிட்டால் உங்கள் வீட்டின் கோவிலில் அதை வைக்கலாம். ஒரு கமலக்கட்டை மாலை கொண்டு குறைந்தது 108 முறை ஓம் மகாலட்சுமியம் நம மந்திரத்தை ஜபம் செய்யுங்கள். பிறகு ஒரு விளக்கை எரியுங்கள். தேங்காயை தூக் விளக்கு காட்டுங்கள் மற்றும் ரோலி கொண்டு தீக்கு தீட்டுங்கள். இப்போது தேங்காய் அபிமந்திரிக்கப்பட்டது. பூஜைக்கு பிறகு இந்த தேங்காயை எடுத்து சிறிய துண்டுகளாக கடித்து குருவிகள் அடிக்கடி வருகிற இடத்தில் வைக்குங்கள். குரு முனியார் கூறுகிறார், குருவிகள் இந்த தேங்காய் துண்டுகளை சாப்பிடுவதன் மூலம் உங்கள் வீட்டில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து உங்கள் வாழ்க்கையில் வெறும் நன்மை மற்றும் செல்வம் நிலைக்கும். ஆனால் மாணவர்களே, முக்கியமாக கவனம் கொள்ளுங்கள். இந்த தேங்காய் துண்டுகள் உங்கள் கால்களின் கீழ் தவறவிட்டு கூட வராதீர்கள். ஏனெனில் இது மாதா லக்ஷ்மி மந்திரத்தால் அபிமந்திரிக்கப்பட்டது. கால்களின் கீழ் வந்தால் மாதா லக்ஷ்மிக்கு அவமானம் ஏற்படும் மற்றும் எதிர்மறை விளைவுகள் உண்டாகலாம். இந்த வழிமுறையை தொடர்ச்சியாக 11 வெள்ளிக்கிழமைகளுக்கு செய்ய வேண்டும். மேலும் எந்த வெள்ளிக்கிழமையில் முழுமையாக பயன்படுத்தப்படாவிட்டால் சிறிய துண்டுகளை உங்கள் வீட்டின் சுற்றுப்புறத்தில் எலிகளின் குழியில் வைக்கவும். எலிகள் அதை சாப்பிடும்போது உங்கள் வீட்டின் சூழல் மேலும் தூய்மையுடனும் நன்மையுடனும் இருக்கும். அடுத்த வெள்ளிக்கிழமையில் மீண்டும் தேங்காயை அபிமந்திரித்து சிறிய துண்டுகளாக செய்து ஒரு வாரத்திற்கு குருவிகளுக்கு கொடுக்கவும். பின்னர் தேங்காய் மீதமிருந்தால் அதை நன்கு உடைத்து உங்கள் வீட்டின் சுற்றுப்புறத்தில் எலிகளின் குழிகளில் வைக்கவும். இதனால் எலிகள் அதை சாப்பிடும் போது சூழல் மிகவும் தூய்மையடையும். குரு முனியார் கூறுகிறார், இந்த வழிமுறையை 11 வெள்ளிக்கிழமைகளுக்கு முழுமையான விசுவாசத்துடனும் விதிபூர்வமாகவும் செய்தால் உங்கள் அதிர்ஷ்டம் முழுமையாக மாற்றப்படும். மாதா லக்ஷ்மி உங்கள் மீது திருப்தியுடன் தனது கிருபையை இறைச்சி விடுவார். நீங்கள் மனதில் வைத்த எந்த விருப்பமும் நிறைவேற்றப்படும். உங்கள் வாழ்க்கையில் பண லாபம் கிடைக்கும். வியாபாரம் மற்றும் வேலைத்துறையில் முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் வீட்டில் உள்ள குடும்பத்திலிருந்து எதிர்மறை சக்திகள் எப்போதும் அழிந்து போவது உறுதி. மாதா லக்ஷ்மி நேரடியாக உங்கள் வீட்டில் பதங்கி உங்களை மகிழ்ச்சி, செல்வம் மற்றும் அதிர்ஷ்டம் கொண்டு வருவார். ஆனால் மாணவர்களே, இன்னொரு ரகசியம் உள்ளது. இது உங்கள் கவனத்தை ஈர்க்கும். குருவி தோன்றுவது சாதாரணமாக தோன்றினாலும் அதன் உடல் மிகவும் அதிசயமானது.
குருவியின் உடலில் ஒரு விசேஷமான சாறு அல்லது திரவம் உற்பத்தி ஆகும். இது பழங்காலத்தில் ஆயுர்வேதம் மற்றும் தந்திர சாஸ்திரங்களில் பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த திரவம் சரியாக பயன்படுத்தப்பட்டால் மருத்துவப் பொருளாகும். ஆனால் தவறுதலாக அது உடலில் நேராகப்பட்டால் அந்த இடத்தில் கொதிப்பு அல்லது சில நேரங்களில் சின்ன புண்கள் உருவாகலாம். இதனால் வீட்டில் குருவி இருப்பது ஒருவேளை மாதா லக்ஷ்மியின் வருகையை குறிக்கிறது. அதே நேரம் கவனமாக இருக்கவும் அவசியம். குறிப்பாக இரவு நேரத்தில் நீங்கள் திறந்த தோட்டத்தில் அல்லது மாடியில் உறங்கினால் கவனமாக இருக்கவும். ஏனெனில் சில நேரங்களில் குருவி உங்கள் கால் அல்லது கைகள் அருகே வந்து செல்லலாம். அதனால் மாணவர்களே, குருவிக்கு எப்போதும் மரியாதை செய்ய வேண்டும், அவனை அவமதிக்க வேண்டாம். உங்கள் வீட்டிற்கு வரும்போது இதை நன்மை என்று கருதி அதற்கு தேங்காய் கொடுங்கள் மற்றும் இந்த வழிமுறையை நம்பிக்கையுடன் தொடருங்கள். அதில் விரைவில் உங்கள் வாழ்க்கையின் அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து உங்கள் அதிர்ஷ்டம் மாறிவிடும். மாணவர்களே, இந்த தகவல்கள் பொதுமக்கள் ஆர்வத்தை கருத்தில் கொண்டு வழங்கப்பட்டவை. வாஸ்து சாஸ்திர வழிமுறைகளை உங்கள் நம்பிக்கை மற்றும் விசுவாசத்தின் அடிப்படையில் பயன்படுத்துங்கள். எங்கள் சேனல் இந்த வீடியோ மூலம் எந்தவிதமான வாக்குறுதியையும் வழங்குவதில்லை. இன்று வழங்கப்பட்ட தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றும் பெல் ஐகான் தேர்ந்தெடுத்து எங்கள் அடுத்த வீடியோக்கள் உங்கள் நேரலையில் வரும் விதமாக செய்து கொள்ளுங்கள். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. ஹர் ஹர் மகாதேவ். என் அனைத்து அன்பு நண்பர்களுக்கும் வாழ்த்துகள்.